أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையகத்தின் சார்பாக வாட்ஸ்அப் மூலம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வாரம் வாட்ஸ்அப் மூலம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். இதில் முதல் கேள்வியாக, ஒரு பெண் இஸ்லாத்தை ஏற்று வராங்க. அப்படி வருகிற நேரத்தில் எந்த ஒரு ஆதரவும் அந்த பெண்ணுக்கு இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பெண்ணுக்கு யார் திருமணம் முடித்து வைப்பா, இது குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன என்ற ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி எதுக்கு வருது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா நிக்காக இல்லா பி வலியின், வலி இல்லாம திருமணம் இல்லை, அதாவது பொறுப்பாளி இல்லாம திருமணம் என்ன செய்யாது, செல்லுபடி ஆகாது என்று சொன்னாங்க. அப்போ ஒரு திருமணத்துக்கு பொறுப்பாளி அவசியம் அப்படின்றத இந்த நபிமொழி என்ன செய்யுது, தெளிவுபடுத்துது. அது போல அல்லாஹும் தன் திருமறை வசனத்துல சொல்லும் பொழுது 2வது அத்தியாயம் 221வது வசனத்துல சொல்லுகிற நேரத்துல, வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத், நம்பிக்கை கொண்ட ஆண்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான், நீங்க என்ன செய்யாதீங்க, இணை வைக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடிக்காதீங்க. அப்ப ஆண்களுக்கு தானாவே திருமணம் முடிக்க சக்தி இருக்குது, ஆனா நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, முஃமினான ஆண்கள் இணை வைக்கிற பெண்கள் நீங்களாக திருமணம் முடிச்சிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். இதே தொடர்ச்சியாக பெண்கள் குறித்து பேசுகிற நேரத்துல, வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன, இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களை திருமணம் முடித்து கொடுத்து விடாதீர்கள் என்று திருமணம் முடித்து வைக்கக்கூடிய பொறுப்பாளிகள் குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், பேசுறான். அப்ப ஆண் குறித்து பேசுகிற நேரத்தில் நீங்க திருமணம் முடிக்காதீங்க என்றும், பெண்கள் திருமணம் குறித்து பேசுகிற நேரத்தில் திருமணம் முடித்து வைக்காதீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இரண்டு விதத்துல பேசுறான். அப்ப பெண்ணுக்கு வழி இருக்கிறது, ஆணுக்கு வழி என்ன தேவையில்லை, அவசியம் இல்லை என்பதை இந்த வசனத்துல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அப்ப ஒரு பெண்ணுக்கு வழி அவசியம் என்று சொல்லியிருக்கிற பட்சத்துல அந்த பெண்ணுக்கு எந்த விதமான ஆதரவுமே இல்லை. அப்ப அவங்களுக்கு யார் திருமணம் முடித்து வைக்கிறது என்ற கேள்வியை தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, முன் வச்சிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி வந்து, நான் என்ன செய்யறேன், என்ன அன்பளிப்பாக உங்களுக்கு மகர் ஏதுமின்றி திருமணம் முடிக்கிறதுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அந்த பெண்ணை பார்த்துட்டு தன் பார்வையை தாழ்த்தி கொள்றாங்க. அப்ப அந்த பெண்மணி அதே இடத்துல ரொம்ப நேரம் நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூட்டத்துல இருந்து, அந்த நபித்தோழர்கள் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எழுந்து வந்து, உங்களுக்கு இந்த பெண்ணு தேவையில்லைன்னா எனக்கு திருமணம் முடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப உனக்கு ஏதாவது பொருள் இருக்கா, போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் போய் பார்த்துட்டு என்ன செய்யறாரு, வந்து பாக்குறாரு, அவர்கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்லைன்றாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், இரும்பு மோதிரமாச்சும் வச்சிருக்கியா, அப்ப ஏதாவது இரும்பு மோதிரம் இருந்தா அதையாச்சும் மகரா கொடு அப்படின்னு சொல்றாங்க. தேடி பார்த்துட்டு வராரு, இரும்பு மோதிரமே இல்லை அப்படின்றார். என்கிட்ட நான் அணிந்திருக்கிற இந்த கீழாடை மட்டும்தான் இருக்கு, இதை வேண்டாம் மகரா கொடுக்கட்டுமான்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், இதை நீ மகரா கொடுத்துட்டா எந்த ஆடை அணிவ? அவருக்கு மேலாடை இல்ல, கீழே இந்த ஒரே ஒரு ஆடையை மட்டும் தான் வைத்திருக்கிறார். அப்ப இதையே நீ மகரா கொடுத்துட்ட நீ என்ன ஆடை அணிவ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையில அந்த நபி தோழர் இருக்கிறார். அப்ப அவர் என்ன செய்யறாரு, நம்மளால திருமணம் முடிக்கிறதுக்கான மகத்தொகை இல்ல, அதனால இந்த பொண்ணை திருமணம் முடிக்க முடியாதுன்னு போய் என்ன செய்யறாரு, கூட்டத்துல அமர்ந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் திரும்பி போறார். இதை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரை அழைக்கிறாங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு குர்ஆன்ல உங்களுக்கு என்னென்ன வசனங்கள் அத்தியாயங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்னென்ன அத்தியாயங்களை நான் மனப்பாடமா வச்சிருக்கேன், இந்தந்த சூறாலாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பட்டியல் போடுறார். பொருளாதாரம் காசு பணம் நபி தோழர்கிட்ட இல்ல, ஆனா குர்ஆனை கரைத்து குர்ஆனில் பல அத்தியாயங்களை மனப்பாடமா வச்சிருக்கிறார். இது தெரியும் அது தெரியும் என்று சொல்றார். இரும்பு மோதிரம் இருக்கா? இல்ல, எதுவுமே இந்த உலகத்தில் செல்வம் இல்ல, ஆனா எது இருக்குது? குர்ஆன் வசனம் மனப்பாடமாக வைத்திருக்கிறார் தன்னுடைய உள்ளத்துல, இதெல்லாம் இருக்குன்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த நபி தோழரிடமிருந்து அந்த குர்ஆன் வசனங்களை அந்த பெண்ணுக்கு மகராக கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து கொடுத்துறாங்க. உனக்கு இந்த பெண்ணை நான் என்ன செஞ்சுட்டேன், திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன் என்று திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சு வச்சுட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுக்கு தாய் தந்தையாக இருக்கிறாங்களா? இல்ல. அப்ப தாய் தந்தையர்கள் இல்லாத சூழல்ல உற்றார் உறவினர்கள் இல்லாத நிலைமை தான் அந்த பெண்ணு வராங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு வழியாக பொறுப்பாளியாக இருந்து யார் திருமணம் பண்ணி வைக்கிறா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வைக்கிறார். அப்ப ஒரு பெண்ணுக்கு வழி பொறுப்பாளியாக பொறுப்பேற்பதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு பட்சத்துல என்ன செய்யலாம்? JAMAATH தலைவர்களே என்ன செய்யலாம்? சமுதாய தலைவர்களாக இருக்கக்கூடிய JAMAATH தலைவர்களே அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கலாம் என்ற சட்டத்தை இந்த நபிமொழியிலிருந்து நாம் பெறலாம். அப்ப அந்த அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு உறவினர்கள் தந்தை இல்லாத பட்சத்துல JAMAATH தலைவர்கள் அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. இதுதான் இந்த கேள்விக்கான பதில். ரெண்டாவதாக திருத்துறை பூண்டி என்ற பகுதியை சார்ந்த சகோதரர் அர்ஷத் அவங்க கேட்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, மிஅராஜ் பயணத்தின் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைத்து செல்றாங்க. அப்படி அழைத்து செல்வதற்கு முன்னதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதயத்தை வெளியில எடுத்து அந்த இதயத்தை ஜம்ஜம் தண்ணியினால கழுவுனாங்க இப்படின்னு ஒரு செய்தி இருக்குதே, இது சரியான ஒரு செய்தி தானா? இந்த செய்தி ஒரு சரியான செய்தி, இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு செய்தி என்னது இருக்குது. இது புகாரியில நம்ம எடுத்துக்கிட்டா புகாரியில 349வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல இருந்த நேரத்துல நஸல ஜிப்ரீலு, ஜிப்ரீல் அவங்க என்ன செய்றாங்க, இறங்குனாங்க. ஃபரஜ சத்ரி, என்னுடைய உள்ளத்தை அவர்கள் பிளந்தார்கள். சும்ம கஸலஉ பி மாயி ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அதை என்ன செஞ்சாங்க, கழுவுனாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜ் பயணத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சை பிளந்து அதில் உள்ள இதயத்தை வெளியில எடுத்து அதை ஜம்ஜம் தண்ணியின் மூலம் கழுவி விட்டு ஒரு தங்கத்தட்டு கொண்டு வருது. அந்த தங்கத்தட்டுல என்ன இருக்குது, ஈமானும் அது போல ஹிக்மத், அதாவது கல்வி ஞானமும் அறிவும் அதுல என்னது இருக்குது. அந்த ஞானத்தையும் அந்த ஈமானையும் போட்டு அவங்க இதயத்துல நிரப்பி அதை என்ன செஞ்சாங்க, தன் நெஞ்ச மூடுனதாக அந்த செய்தி வரும். அது நீண்ட நெடிய ஒரு செய்தி. அப்ப இப்படி ஒரு செய்தி சரியான ஒரு செய்தியாக தான் இருக்கு. அப்ப மிஅராஜ் பயணம் என்பதை பொறுத்தவரையில அது அல்லாஹ்வின் அற்புதத்தை, ஆற்றலை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. இது குறித்து அல்லாஹ்வே தன் திருமறை வசனத்தில் சொல்லும் பொழுது, சுபான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன், ஒரே இரவுல தன் அடியாரை அழைத்து சென்றவன் பரிசுத்தமானவன். எங்கிருந்து எங்கு அழைத்து செல்கிறான் என்றால், மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல இருந்து ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நாம் என்ன செஞ்சோம், அவரை அழைத்து சென்ற அல்லாஹ் யாரு, பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் தன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சி அவருக்கு காட்டுவதற்காக என்ன செஞ்சோம், இவ்வாறு நாம் அவரை அழைத்து சென்றோம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு இரவுல மக்காவில இருந்து ஜெருசலத்துக்கு போக முடியும்னா போக முடியாது. எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவுனா 1400க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைவுல அது என்ன செய்யுது இருக்கு. ஒரே நைட்ல என்ன செய்யறாங்க, இந்த மக்கா என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து செல்லப்படுறாங்க. அங்கிருந்து விண்ணுலக பயணத்துக்கும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்படுறாங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புத நிகழ்வாக குர்ஆன் என்ன செய்யுது, சொல்லி காட்டுது. இது குறித்து அல்லாஹ் இன்னும் சொல்றான், மா ஜஅல்னல் ருயா அல்லதி அரைநாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், உமக்கு நாம் காட்டிய அந்த காட்சியை மக்களுக்கு சோதனையாக ஆக்கணும். அந்த விண்ணுலக பயணத்துல ஏராளமான காட்சிகளை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. அப்படி பார்த்த அந்த காட்சி மக்களுக்கு ஒரு சோதனையாக தான் என்ன செய்யப்பட்டுச்சு, ஆக்கப்பட்டுச்சு என்று தன் திருமறை வசனத்துல சொல்றான். என்ன சோதனை அப்படின்னா, அன்றைய காலத்துல ஈமான்ல பலகீனமா இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, அதை ஏத்துக்கல. எப்படி இங்கிருந்து அங்க போக முடியும், ஒரே நைட்ல இவங்க மக்காவில இருந்து ஜெருசலம் போனாங்களா, ஜெருசலத்திலிருந்து விண்ணுலகம் போய் எல்லா நபிமார்களையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க, இதுக்கு முன்னால் மரணித்த அந்த நபிமார்கள் எல்லாம் இவங்களால பார்க்க முடியுமா என்று அதுல சந்தேகம் கொண்டு அதுல வழிமாறி போனாங்க. ஆனா ஈமானில் உறுதியாக இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வால முடியும், அல்லாஹ் நினைச்சா ஒரே இரவுல எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் அழைத்து செல்வான், தன் தூதரை ஒரே இரவில் விண்ணுலகத்துக்கும் அழைத்து செல்வான், இதற்கு முன்னால் மரணித்தவர்களையும் என்ன செய்வான், அவன் நினைத்தால் அவனால் எடுத்து காட்ட முடியும் என்று என்ன செஞ்சாங்க, நம்பிக்கை கொண்டான். அப்ப முக்மீனாக இருக்கிற நாம இந்த மிஅராஜ் பயணம் குறித்து இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் என்ன செய்யணும், இது அல்லாஹ்வுடைய ஆற்றல், இது அல்லாஹ்வுடைய சக்தியையும் வல்லமையும் குறித்து பேசக்கூடிய சம்பவங்கள் என்பதை உணர்ந்து என்ன செய்யணும், அதை நாம நம்பிக்கை கொள்ளணும். அதுல வரிசையாக மிஅராஜ் பயணத்துக்கு முன்னதாகவே அல்லாஹ்வுடைய தூதருடைய இதயம் என்ன செய்யப்பட்டுச்சு, வெளியே எடுக்கப்பட்டுச்சு. அந்த வெளியே எடுக்கப்பட்ட அந்த இதயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி மீண்டும் அந்த இதயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, பொருத்துனாங்க. இது அல்லாஹ்வுடைய வல்லமையில் ஆற்றலில் உள்ள ஒரு விஷயம் என்பதை கவனத்தில் வைத்து இந்த விஷயத்தை என்ன செய்யணும், ஒரு முஃமின் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு சரியான செய்தி என்பதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
மூன்றாவது கேள்வியாக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. நாம் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத் கொடுத்துட்டா ஜக்காத் கொடுக்கப்பட்ட பிறகு இருக்கிற அந்த மீதி பணம் நமக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நாம் எப்படி வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், செலவழிக்கலாம். இல்லை ஒரு ஃப்ளைட் வாங்குறதா இருந்தால் ஃப்ளைட் வாங்கலாம், இல்லை விண்ணுலக பயணத்துக்கு போயிட்டு வரதா இருந்தால் விண்ணுலக பயணத்துக்கு போகலாம், இல்லை தங்கத்தில் வீடு கட்டுறதா இருந்தால் என்ன செய்யலாம், தங்கத்தில் வீடு கட்டலாம். அப்படி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்ல. அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்பது போன்ற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. அப்போ நாம் சம்பாதித்த பொருளாதாரத்தில் இருந்து 2.5% என்ன செய்யணும், கட்டாயமாக ஜக்காத் தொகையை கொடுக்க வேண்டும். அந்த ஜக்காத் தொகை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரம் நமக்கு சொந்தமானதாக, தூய்மையானதாக மாறிவிடுகிறது. அதை நாம் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாமா என்று சொன்னால் அதற்கு மார்க்கம் ஒரு சில வரையறைகளை என்ன செய்து நமக்கு சொல்லித்தருது. நமக்கு தூய்மையான, நமக்கு சொந்தமான பொருளாதாரமாக இருந்தாலும் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பது குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குழு நீங்க உண்ணுங்க, வசத்தகு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், வல்பசு நீங்கள் ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள், ஃபி கைரி இஸ்ராஃபின் வலா மஹீலத்தின் வீண் விரயம் இல்லாமலும் பெருமை இல்லாமலும் நீங்க சாப்பிடுங்க. நீங்க சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை சாப்பிடுங்க, அது தவறு கிடையாது. அதை நீங்கள் தர்மமாக செய்யலாம், அதுவும் தவறு இல்லை. அதுபோல நீங்கள் அதை ஆடை வாங்கி அணிந்து கொள்வது தவறு இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம சம்பாதித்த பொருளாதாரத்துல பெருமை இல்லாமலும் வீண் விரயம் இல்லாமலும் என்ன செய்யலாம், சாப்பிடலாம், தர்மம் செய்யலாம், அதை ஆடையாக அணிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப பொருளாதாரத்தை செலவு செய்கிற நேரத்துல அதுல வீண் விரயம் என்பது என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது என்பதை முதல் விஷயமாக நம்ம கவனத்துல கொள்ளணும். நமக்கு அது சொந்தமாகி விட்டாலும் அதில் என்ன செஞ்சிடக்கூடாது, வீண் விரயம் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. அது போல பெருமைக்காக வேண்டி அதை என்ன செய்யக்கூடாது, செலவு செய்யக்கூடாது. அப்ப நம்ம தேவைக்காக வேண்டி செலவு செய்வது மார்க்க அடிப்படையில தவறு அல்ல. அப்ப நாம நமக்கென்று தனியாக ஒரு ஃப்ளைட் வாங்கணும், நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, நாம் அந்த அளவுக்கு பொருளாதாரம் வைத்திருக்கிறோம், அந்த அளவுக்கு நாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டி இருக்கிறது என்கின்ற ஒரு நிலைமையில இருந்தா நம்முடைய தேவையை கருத்தில் கொண்டு நம்ம தேவைக்காக ஒன்றை வாங்குவது என்ன கிடையாது, தப்பு இல்லை. ஆனா பெருமைக்காக நம்முடைய பொருளாதாரத்தை நம் பெருமையும் பகட்டையும் காட்டுவதற்காக செலவழிக்கலாமா என்றால் அப்படி என்ன செய்யக்கூடாது, செலவழிக்க கூடாது. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை என்ன செய்யணும், கவனத்துல வைக்கணும். அது போல ஜகாத் என்ற இந்த கடமையாக்கப்பட்ட இந்த தர்மத்தை கொடுத்துட்டா மற்ற எந்த தர்மமும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று நாம் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற நேரத்துல ஒரு பேரிச்சம்பழ துண்டை நீங்கள் தர்மம் செய்தாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. நீங்க நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்க காப்பாத்துக்கணும், நரக நெருப்பிலிருந்து நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது என்ன செய்யணும், தர்மம் செய்யணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம் சம்பாதித்த செல்வத்துல இந்த ஜக்காத் என்ற கடமை போக நம்முடைய மறுமை நன்மைக்காக நாம் நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான தர்மங்கள் என்ன செய்யலாம், பொருளாதாரத்தின் மூலம் செலவு செய்யும். அதான் அல்லாஹ்வும் தன் திருமறை வசனத்தை சொல்கிற நேரத்துல அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். வ யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றில் நல்ல வழியில் செலவழிப்பார்கள் என்று அவங்க குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான், மூமின்கள் குறித்து பேசுறான். இன்னும் அல்லாஹ் மூமின்கள் குறித்து சொல்லுகிற நேரத்தில் அவங்க வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பாங்க. அவங்க ஒன்றும் வசதியானவங்களா இருக்கிற அந்த சூழலை மட்டும் காசு செலவழிக்க மாட்டாங்க. வசதி இல்லாம ஜக்காத்தை தன் மீது கடமையாக்கப்படாத நேரத்தில் செலவழிப்பாங்க. எதை செலவு செய்வாங்க? ஜக்காத்தை கொடுக்கிறதா? இல்ல, ஜக்காத்தை அவர்கள் மீது கடமையாக்கப்படாத நிலையில வறுமையில அவங்க வாடுகிற நேரத்திலும் ஒரு மூமின் எப்படி செலவு செய்வான்? உபரியான நன்மைக்காக வேண்டி தன்னால் முடிந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறது. அப்ப நம்முடைய ஜக்காத் என்ற கடமையை தாண்டி நம்முடைய நன்மைக்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம், பொருளாதாரத்தை கொடுக்கலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை என்பதை என்ன செய்யணும், கவனத்துல நாம வைத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே பொருளாதாரத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய சந்ததிகளுக்காக அதை என்ன செய்யணும், விட்டுட்டு செல்லணும். நம்முடைய சந்ததிகள் வாழ்வதற்காக வேண்டி வாழ்வாதாரமாக அவர்கள் யாரிடமும் கையேந்தாத ஒரு நிலையில அந்த செல்வம் எல்லாவற்றையும் செலவழிச்சுட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அப்படி நோய்வாய்ப்பட்டிருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை நலம் விசாரிக்க வந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்க கேட்கிறாங்க, நான் செல்வந்தனா இருக்கிறேன், என் எல்லா செல்வத்தையும் நான் தர்மமா செஞ்சிடட்டுமான்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க, இல்ல செய்யாத, அனுமதி கொடுக்கல. அவர் என்னுடைய செல்வத்துல பாதியை நான் தர்மம் செஞ்சிட்டுமான்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் அனுமதி கொடுக்கல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி கட்டமா எவ்வளவு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னா, 3ல் 1 பங்கு தர்மம் செய்யி, உன்னுடைய பிள்ளைகளை யாரிடமும் கையேந்துகளில் விட்டு செல்லக்கூடாது, அவங்களை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வதுதான் சிறந்தது என்ற ஒரு வழிமுறையும் இந்த மார்க்கம் கற்றுத்தருது. அப்ப நாம் ஜக்காத் போக மீதம் நம்மிடத்தில் பல கோடிகள் பல சொத்துக்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை வீண் விரயம் பெருமை இல்லாமல் மார்க்கம் தடுத்த வகையில் இல்லாமல் நம் தேவைக்காக வேண்டி நாம் என்ன செய்யலாம், எவ்வாறு வேண்டுமானாலும் அதை செலவு செய்து கொள்ளலாம். அதுபோல அதன் மூலம் நாளை மறுமைக்கான தர்மத்தையும் என்ன செய்யணும், அதிகமான முறையில செய்து அந்த நன்மையும் என்ன செய்யணும், அந்த பொருளாதாரத்தின் மூலம் பெற வேண்டும். அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஒரு சேகரிப்பை அந்த செல்வத்தின் மூலம் விட்டு செல்ல வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யணும், கவனத்துல வைக்கணும். அப்ப மார்க்கம் சொன்ன அடிப்படையில அதை செலவு செய்ய வேண்டும். அது இல்லாமல் பெருமையை காட்டுவதற்காக பகட்டை காட்டுவதற்காக செல்வத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, செலவு செஞ்சிடக்கூடாது. இதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
அடுத்த கேள்வியாக என்ன கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா, சிலர் எப்போதாவது கூட்டுதுவா கேட்கலாம், இது தவறு இல்லை என்று சொல்றாங்களே, இது சரியா அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கூட்டு துவா அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா,
ஒரு ஆள் என்ன செய்வாங்க? துவா கேட்பார். அந்த துவாவை கேட்டு செவியேற்று பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க? ஆமீன்னு சொல்லுவாங்க. இது இன்றைய பள்ளிவாசல்கள்ல நாம் என்ன செய்யலாம், ஒரு சில பள்ளிவாசலை எடுத்து பார்த்தா தொழுகை முடிக்கப்பட்டவுடன் இமாம் என்ன செய்வாரு? துவா கேட்பார். அரபியில் அவர் துவா கேட்பார். அதுக்கு பின்னால் உள்ள மக்கள் அவர் என்ன கேட்கிறாருன்னே தெரியாம என்ன செய்வாங்க? ஆமீன், இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று என்ன செய்வாங்க? அந்த கூட்டு துவா, அந்த கூட்டு பிரார்த்தனை நடக்கும். இது தொழுகை மட்டுமல்லாமல் பல இடங்கள்ல இந்த கூட்டு துவா இன்று அரங்கேற்றப்படுகிறது. அப்ப இந்த கூட்டு துவாவுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? ஒரு ஆள் துவா செய்ய மற்றவங்க எல்லாம் ஆமீன் சொல்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்று சொன்னால், குரானை நாம் எடுத்து பார்த்தால் குரான்ல எந்த இடத்திலுமே இதற்கான வழிகாட்டுதல் இல்லை. அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் சொல்கிற நேரத்துல அல்லாஹ்விடத்தில் துவாவை பணிவாகவும் ரகசியமாகவும் செய்ய சொன்ன இறைவன் எந்த இடத்திலாவது என்ன செய்யுங்க, ஒரு ஆள் உங்களை ஒரு ஆள் துவா செய்யுங்க, மற்றவங்களாம் அதை பின்தொடர்ந்து ஆமீன் சொல்லுங்கள் என்ற ஒரு வழிமுறையை குரானில் நாம் எடுத்து பார்த்தா என்ன செய்யல, குரான்ல இல்லை. அதுபோல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல்ல இப்படி நபித்தோழர்களை ஆமீன் சொல்ல சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்டிருக்கிறாங்களா? இல்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்க நபித்தோழர்கள் ஆமீன் சொல்லி இருக்கிறார்களா என்று ஹதீஸ்களில் நாம் தேடி பார்த்தாலும் அதற்கும் எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளும் இல்லை. அப்ப இது மார்க்கத்தில் காட்டித்தரப்படாத ஒரு புதுமையாக, ஒரு பிதஅத்தாக இருக்கு. தொழுகை முடிக்கப்பட்ட பிறகு ஓதப்படுகிற இந்த கூட்டு துவா என்னது? புதுமையான ஒரு விஷயம் தான். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜ் பயணத்திற்கு பிறகுதான் தொழுகை கடமையாக்கப்படுது. அப்படி தொழுகை கடமையாக்கப்பட்டது மரணிக்கிற வரை தன் வாழ்க்கையில் தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேணி தொழுதார். அப்படி தொழுகிற வைக்கிற நேரத்துல, தொழுத நேரத்துல எப்போதாவது அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி துவா கேட்டு பின்னால் இருக்கக்கூடிய நபி தோழர்கள் ஆமீன் சொன்னார்களா என்று நாம் தேடி பார்த்தால் ஆதாரபூர்வமான எந்த விதமான செய்தி கிடைக்காது. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல, வழிகாட்டல, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா புகாரில 866வது செய்தியை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணன் நிசா ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் எப்படி இருந்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சலாம் சொன்ன உடனேயே பெண்கள் எழுந்து கலைந்து சென்றுவாங்க, ஆண்கள் அதே இடத்துல அமர்ந்திருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்த பிறகு ஆண்களும் கலைந்து விடுவார்கள். அப்ப கூட்டு துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருந்தா பெண்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த துவால அமர்ந்திருப்பாங்க, எழுந்து போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்க போறாங்க, அந்த துவாவுக்கு நாமெல்லாம் ஆமீன் சொல்லணும் என்று அமர்ந்திருப்பாங்க. தொழுகை கொடு சலாம் சொன்ன மாத்திரத்திலேயே பெண்கள் என்ன செஞ்சிருவாங்க, எழுந்து கலந்து சென்றுவாங்க. பெண்கள் கூட்டம் கலைந்த உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இமாமத் பண்ண அந்த இடத்திலிருந்து எழுந்துருவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நபி தோழர்களும் என்ன செய்வாங்க, எழுந்து கலைந்து போவாங்க. அப்ப இதுதான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் உள்ள வழிமுறையாக இருந்துச்சு. எந்த ஒரு இடத்திலாவது ரசூலுல்லாஹ் கூட்டு துவா கேட்டாங்க, நபித்தோழரும் தோழியர்களும் தொழுது முடித்து அதே இடத்துல இருந்தாங்க, நபித்தோழர்கள் மட்டும் இருக்கக்கூடிய சபையிலாவது அல்லாஹ்வுடைய தூதர் கூட்டு துவாவை அரங்கேற்றிருக்கிறார்கள் என்ற ஹதீஸ்களை நாம தேடி பார்த்தா அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அப்ப அது தற்போது தற்காலத்துல மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு புதுமை. அப்ப அந்த புதுமை என்பதை நாம உணர்ந்திருக்கோம். அதை ஒரு சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, தொழுகைக்கு பிறகு இப்படி கூட்டு துவாவதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலையும் இல்லை, அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிகாட்டுதலும் இல்லை என்பதை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த வழிமுறையெல்லாம் சொல்லிட்டு ஒரு சில நேரங்கள்ல கூட்டு துவா கேட்கலாம், அது முஸ்தஹப், அது விரும்பத்தக்க ஒரு செயல் என்று என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அவங்க ஆதாரமாக எதை வைக்கிறாங்கன்னு சொன்னா, மலை தொழுகையில என்ன செஞ்சிருக்கோம், கூட்டா துவா கேட்கிறாங்க. அது போல மலை தொழுகை கூட்டாக துவா கேட்பதுக்கு ஒரு ஆதாரம். அது போல குன்னுத் துவாவை நாம் கூட்டாக துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு அடிப்படையை வைத்து கூட்டாக எப்போதாவது துவா கேட்பது தவறு இல்லை என்று சொல்றாங்க. இன்னும் மலை தொழுகை எடுத்து பாருங்களேன், மலை தொழுகையில இமாம் என்ன செய்வாரு, துவா கேட்பாரு. அப்படி துவா கேட்கிற நேரத்துல பின்னால் இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் ஆமீன் என்று அந்த இமாமுடைய துவாவை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோமா? அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. என்ன வழிகாட்டுதல்? இமாமும் துவா கேட்பார், பின்பற்றி தொழக்கூடிய மக்களும் தனித்தனியாக இறைவா எங்களுக்கு மழையை தா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துவாவை கேட்பார். அதே போல குன்னுத் துவாவும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, ஒரு மாத காலம் துவா செஞ்சாங்க. 70 காரிகளை கொன்ற அந்த வேளையில ஒரு மாதம் குன்னத்து எதிரிகளுக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சாங்க. இது மார்க்கத்துல காட்டித்தரப்பட்ட ஒரு வழிமுறை. நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது, எதிரிகளால் நாம் தாக்கப்படுகிறோம், எதிரிகளால் ஏராளமான துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுகிறோம் என்று சொன்னால் அவங்களுக்கு எதிராக தொழுகை என்ன செய்யலாம், சமியல்லாஹு லிமன் அமிதா சொன்ன பிறகு குன்னத்து ஓதலாம். இதுக்கு பேர் என்னது, குன்னுத் நாசிலா என்று சோதனை கால பிரார்த்தனை. இந்த சோதனை கால பிரார்த்தனை செய்யும் போது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல, இப்படி ஆமீன் சொல்லுகிற வழிமுறையை சொல்லித்தரல. எப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனி முறையில என்ன செய்வாங்க, இமாம் அவர் தனியா பிரார்த்தனை செய்வார், இமாமை பின்பற்றி தொழக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, தனியாக பிரார்த்தனை செய்வார். அப்ப ஆமீன் சொன்னதாக ஒரு சில ஹதீஸ்கள்ல இருக்கு. ஆனால் இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தியா என்றால் இது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. இதுல ஹிலால் இப்னு ஹப்பாப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இடம்பெறுகிறார். இவர் மூளை குழம்பியவர் என்று இமாம்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அதனால இந்த செய்தி ஆதாரபூர்வமானது இல்லை. அப்ப ஆதாரபூர்வமான செய்தி என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சிருக்கிறாங்க, அவங்களை பின்பற்றி தொழுத அந்த நபி தோழர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, தனியாக தான் துவா செஞ்சிருக்காங்களே தவிர கூட்டாக சேர்ந்து அவங்க துவா செய்ய மற்றவங்க ஆமீன் சொல்கிற நிகழ்வு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல செய்யல, நடக்கல என்பதை நம்ம கவனத்துல வைக்கணும். அப்ப இந்த ஆதாரங்களை வைத்து எப்போதாவது துவா செய்யலாமா என்றால் இப்படி மலை தொழுகையும் அதே போல குன்னு துவாவும் என்ன கிடையாது, ஒரு ஆதாரமாக இல்லை என்பதை நம்ம என்ன செய்யணும், கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அது போல அவங்க இன்னும் சொல்றாங்க, அகமது இமாம்கிட்ட இந்த கூட்டு துவா சம்பந்தமா கேட்கப்படுது. அப்ப அகமது இமாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் வேண்டுமென்றே ஒன்று கூடாம ஒரு யதார்த்தமா ஒரு இடத்துல ஒன்று கூடிட்டாங்க. அப்படி கூடின நேரத்துல அவங்க துவா செய்தா அதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு அகமது இமாம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்ப தற்காலத்துல உள்ள ஒரு சில அறிஞர்கள்லாம் இமாம்களுடைய கூற்று எடுத்து வச்சு காட்டி அப்ப கூட்டு துவா கேட்கலாம்னு சொல்றாங்க. அப்ப மார்க்க சட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கணும். அவங்க சொல்லி தராம அவங்க காட்டி தராம மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் புதிதாக நுழைக்க கூடாது. அப்படி நுழைத்தால் அது என்னது? அதுதான் பிதத். வகுல்லு பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு. வகுல்லு லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. அப்ப இதை கவனத்தில் வைத்து இமாம்களுடைய கூற்றாகவே இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்யல, அதை வழிகாட்டல என்கின்ற பொழுது நாம் என்ன செய்யலாம்? எப்போதாவது அதை செய்யலாம் என்றால் எப்போதும் செய்வது என்னது? தவறுதான். சில நேரங்கள்ல அதை கேட்கலாம் என்று நாம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எந்த ஒரு நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் தன் தோழர்களை எல்லாம் அழைத்து நீங்க ஆமீன் சொல்லுங்க, நான் துவா கேட்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் வளமையாகவும் வைத்திருக்கவில்லை. அதே போன்று ஒரு சில நேரங்களில் இப்படி செய்ததாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஆதாரம் இருக்குதா என்றால் அதற்கும் என்ன இல்லை, ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில கூட்டு துவா என்பது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டது என்பதை கவனத்தில் வைத்து, புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றுமே வழிகேடு என்பதையும் கவனத்தில் வைத்து, அந்த வழிகேடுகள் நம்மை நரகத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதையும் கவனத்தில் வைத்து, புதுமைகளை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் தான் அல்லாஹ்விடத்தில் அதை நாம் துவா செய்ய வேண்டும், நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத ஒரு சில புதுமைகளை எப்போதாவது செய்யலாமா என்றால் அதுக்கு என்ன கிடையாது, மார்க்கத்தில் அனுமதி. ரசூலா அதை செய்யவே இல்லை, ரசூலா அதுக்கு வழியே காட்டலை அப்படின்னும் பொழுது அதை நாம் எந்த ஒரு நேரத்திலும் செஞ்சிடக்கூடாது என்பதை நம்முடைய சமூகம் கவனத்தில் வைக்கணும். கூட்டு துவா என்றாவது செய்யலாம் என்று சொல்லி தற்காலத்தில் உள்ள ஒரு சில அறிஞர்கள் பேசுகிறார்கள். அதற்கு எந்த விதமான ஆதாரமும் ஹதீஸ்களில் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் இப்படி கூட்டாக பிரார்த்தனை செய்து நபித்தோழர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்று ஆதாரபூர்வமான எந்த ஒரு செய்திகளும் இல்லை. குர்ஆனும் நமக்கு அவ்வாறு வழிகாட்டவில்லை என்பதை கவனத்தில் வைத்து எந்த ஒரு சூழலிலும் இப்படிப்பட்ட கூட்டு துவா என்று சொல்லக்கூடிய ஒரு விதத்தை நாம் அரங்கேற்றிவிடக் கூடாது என்பதை கவனத்தில் வைத்து அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அவனிடத்தில் பிரார்த்தனை செய்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கியவான் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.